தேவராஜரயாபாத்திரம் ராமானுஜமுனேர்மான்யம் வந்தேகம் சஜ்ஜனாஸ்ரயம். கஜேந்திரதாசர் என்று இயற்பெயர் கொண்ட திருக்கச்சி நம்பிகள் காஞ்சி வரதராஜ பெருமாளிடத்தில் அச்சஞ்சலமான பக்தி பூண்டு ஒழுகியதினாலே அவருக்கு காஞ்சி பூர்ணர், திரு கச்சி நம்பிகள். காஞ்சி கச்சி, பூர்ணஹா என்பதற்கு தமிழில் நம்பி என்பது பொருள். காஞ்சி பூர்ணர் என்பதாகவே கொண்டாடப்படுகின்றார். தேவராஜரயா பாத்திரம், வரதனுடைய கிருபைக்கு பரிபூர்ணமான பாத்திர விசேஷர். ஏனென்றால் வரதன் அருளாளன் மட்டுமில்லாமல் பேரருளாளனாக திகழ்கின்றான். திருமாமகளைப் பெற்றும் என் நெஞ்சகம் கோவில் கொண்ட பேர் அருளாளன் என்று பெரியோர்கள் வரதனை கொண்டாடுகிறார்கள். அந்த தேவராஜனாம் வரதராஜ பெருமானுடைய பரிபூர்ண கிருபைக்கு அருளுக்கு இலக்கானவர். இல்லையென்றால் வரதன் வாய் திறந்து பேசுவானா? அவரிடத்தில் அவன் பேசுவானா? இந்த புன்சிரிப்பை சேவிக்கும் பொழுது, அதுவும் தேவப்பெருமாளுடைய திருமுகமண்டலத்தில் விளங்கக்கூடிய அந்த புன்சிரிப்பை சேவிக்கும் பொழுது, ஆஹா, இவன்தானே திருக்கச்சி நம்பிகளிடத்தில் பேசியவன், இவன்தானே பேசும் பெருமாள் என்று நாம் வியப்புறுகிறோம் அல்லவா? காஞ்சி பூர்ணர், அதுவும் இவர் யாருடைய பகுமானத்திற்கு பாத்திரமாய் விளங்குபவர், யாருடைய அபிமானத்திற்கு பாத்திரபூதமாய் விளங்குபவர்? ராமானுஜமுனேஹே மான்யம். என்ன செய்வது, எதை செய்வது, எப்படி செய்வது என்று சுவாமி ராமானுஜர் தவித்திருந்த பொழுது அவருக்கு ஆறுதலாய் உடனிருந்து நல்லதொரு வழி காண்பித்தவர் காஞ்சி பூர்ணரான திருக்கச்சி நம்பிகள் தானே. அதனால்தான் ராமானுஜ முனேகே மான்யம். நாம் எல்லோரும் ராமானுஜரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த ராமானுஜரோ திரு கச்சி நம்பிகளை தான் கொண்டாடி கொண்டிருக்கிறார். திருவாலவட்டம் என்னும் விசிறி கைங்கரியத்தை தேவப்பெருமாளுக்கு செய்து வருகின்றார். அவருடைய அவதார திருத்தலம் பூவிருந்தவல்லி என்பதாக இது சென்னையின் மிக அருகில், ஏன் இதை சென்னை என்பதாக சொல்லலாம் நாம், அமைந்திருக்கின்றது. இங்கே உள்ளே வரதராஜ பெருமாள் எப்படி காஞ்சிபுரத்தில் சேவை சாதிக்கின்றாரோ அதுபோன்று தான் மேற்கே திருமுகமண்டலத்துடன் புஷ்பவல்லி தாயார் எனப்படக்கூடிய பூ இருந்தவல்லி தாயாருடன் அருள் பாலிக்கின்றார். அது தவிர ராமன், ரங்கநாதன், திருவேங்கடமுடையான், கண்ணன் முதலான சன்னதிகளும் இந்த திருக்கோயிலில் அமைந்திருக்கின்றன. பெருமான் சூரிய மண்டலத்தின் நடுவே சேவை சாதிப்பதற்கு விசேஷம் உண்டு. யாதவ பிரகாஷர் எம்பெருமானுடைய திரு கண்களை எப்படியெல்லாம் கொடுமையாக வர்ணித்தார். தியேயசதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி நாராயணஹா சரசிஜாசன சந்நிவிஷ்டஹா கேயூரவான் மகரகுண்டலவான் கிரீட்டி ஹாரி ஹிரண்மய வபுஹு திருத சங்கசக்கரஹா என்று சந்தியோபாசன காலத்தில் சூரிய மண்டலத்தின் நடுவில் உருக்கி வார்த்த தங்கத்தை போன்று திருமேனி காந்தி உடையவனாக அற்புதமான பங்கைய கண்ணனாக பெருமானுடைய திருமுகமண்டலத்தை சேவிக்க வேண்டும். இங்கே சூரிய நாராயண மூர்த்தியாக சூரிய மண்டலத்தின் நடுவில் பகலோன் பகல் விளக்காக பரஞ்சுடர் தோன்றியதே என்று சுவாமி வர்ணித்தபடியாக தேவப்பெருமாள் அருள் பாலிக்கின்றார் அபய வரத ஹஸ்தத்துடன். திருக்கச்சி நம்பிகள் இங்கிருந்துதான் தினந்தோறும் காஞ்சிபுரத்திற்கு சென்று வரதனுக்கு கைங்கரியம் செய்வாராம். அதில் ஸ்ரீபெரும்புதூர் வழியாக காஞ்சிபுரத்திற்கு செல்லும் காலத்திலேயே இளையாழ்வாரிடத்தில் கச்சி நம்பிகளுக்கு பழக்கம் உண்டு என்பதாக ஒரு சில பெரியோர்கள் இந்த ஒரு சிறப்பு செய்தியை நமக்கு அளிக்கின்றார்கள். திருக்கச்சி நம்பிகள் வைபவத்தை சொன்னால்தான் சுவாமி ராமானுஜருக்கே சந்தோஷம் உண்டாகும். ஆகையால் முதலில் திருக்கச்சி நம்பிகளை வைபவத்தை அனுபவித்து பின்னர் தொடர்ந்து ராமானுஜ வைபவத்தில் நாம் இணையலாம். இதுவும் ராமானுஜ வைபவத்தின் ஒரு கிளை நதிதானே. இவர் ஒரு சமயம் திவ்யதேசங்கள் தோறும் யாத்திரை செய்ய வேண்டும் என்று கோவில், திருமலை, பெருமாள் கோவில் என்று ஒவ்வொரு திருத்தலமாக யாத்திரை செய்து வந்தார். கோவில் என்றாலேயே சம்பிரதாயத்தில் திருவரங்க திருப்பதிக்குத்தான் பேர். இரண்டு ஆற்றுக்கு நடுவில் எம்பெருமான் ரங்கநாதன் சேவை சாதிக்கின்றானே, அந்த பூலோக வைகுண்ட கஷேத்திரத்திற்குத்தான் கோவில் என்பது பெயர். அடுத்தது திருமலை என்றால் விசேஷமான ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் திருவேங்கடமுடையான் மலையப்ப சுவாமி சேவை சாதிக்கக்கூடிய உயர்ந்த திருப்பதி திவ்ய கஷேத்திரம். கோயிலுக்கு போக மண்டபம் என்பதாக ஒரு பெயர் உண்டு. அதே போன்று திருமலைக்கு புஷ்ப மண்டபம் என்பது ஒரு பெயர் உண்டு. அடுத்தது கோவிலானது திருமலையானது பெருமாள் கோவில் என்றாலேயே காஞ்சி வரதராஜ பெருமான் சன்னிதானத்திற்குத்தான் பெருமாள் கோவில் என்பது திருநாமம்.
திருக்கச்சி நம்பிகள் கோவிலுக்கு சென்று ரங்கநாதனை வழிபட்டார். ரங்கநாதன் இவரிடத்தில் உபசாரங்கள் கேட்டான். என்ன சுவாமி, சௌக்கியமாக இருக்கிறீரா, என்ன விசேஷம்? சுவாமி, தங்களுக்கு திருவாலவட்ட கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று ஆவல் கொண்டு வந்திருக்கிறேன் என்றவுடன் ரங்கநாதன் சொன்னான், ஏற்கனவே இரண்டு ஆறு உபய காவிரியின் நடுவில் நான் மத்தியரங்கத்தில் பாயும் நீர் அரங்கம் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்டவனாக படுத்தி படுத்திருக்கிறேன். என் தலைப்பகுதியிலும் காவிரி ஓடுகிறாள், என்னுடைய பாதப்பகுதியிலும் காவிரி ஓடிக்கொண்டிருக்கிறாள். இப்படி இருபுறமும் காவிரி இருக்கும் பொழுது ஏற்கனவே இந்த இடம் சீதளமாக சில் என்று இருக்கிறது, வியர்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆகையால் உம்முடைய திருவாலவட்ட கைங்கரியம் எனக்கு தேவையில்லை என்று பெருமான் சொன்னான். காவிரியில் தண்ணீர் இருக்கிறதோ இல்லையோ, பெருமாள் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னவுடன் திருக்கச்சி நம்பிகள் அவரிடத்தில் விடை பெற்றுக் கொண்டு திருமலைக்கு சென்றார். அதுவோ குளிரருவி வேங்கடம் என்று ஆழ்வார்களினாலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலம். அந்த திருவேங்கடமுடையானிடத்தில் ஸ்ரீனிவாச பெருமானிடத்தில் சென்று விண்ணப்பிக்க, ஏனப்பா அங்கே தண்ணீர் வருகிறதா இல்லையா என்று தெரியாத காவிரியின் நடுவில் படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதனுக்கே குளிர்கிறது என்றால் உண்மையில் நான் இருக்கக்கூடிய திவிரேசத்திற்கு குளிரருவி வேங்கடம் என்பதுதானே பெயர். இங்கே தனுர்மாசம் என்னும் மார்கழி மாதம் மார்கழி மாதம் மட்டுமின்றி எல்லா மாதங்களிலும் இங்கே குளிர் உண்டு, வியர்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆகையால் உன்னுடைய திருவாலவட்ட கைங்கரியத்தை வேறு திவிரேசத்தில் சென்று செய்ய வேண்டும் என்பதாக திருமலையப்பன் சொன்னான். கோவிலில் உள்ள பெருமாளும் ஏற்றுக்கொள்ளவில்லை. திருமலை என்பதாக திருவேங்கடமுடையான தேசங்கள் தோறும் பெருமானை சேவித்துவிட்டு மறுபடியும் காஞ்சிபுரத்திற்கு வந்து சேர்ந்தவுடன் வரதன் ஆங்காங்கு நடைபெற்றதான விற்த்தாந்தங்களை எல்லாம் இவரிடத்தில் கேட்டான். ஒருவர் ஊருக்கு சென்று திரும்பி வந்தால் அந்த நிகழ்வுகளை எல்லாம் நாம் கேட்போம் அல்லவா? அதே போன்று தான் வரதன் கேட்டவுடன் இவர் நடந்ததையெல்லாம் விண்ணப்பிக்க வரதன் சொன்னான், நம்பிகாள் கஜேந்திரதாசரே, நான் அக்னியிலிருந்து ஆவிர்பவித்தவன், யாகத்தீயிலிருந்து நான் உண்டானவன், எனக்கு எப்பொழுதும் வியர்க்குமே, எனக்கு இந்த திருவாலவட்ட கைங்கரியத்தை செய்யலாகாதோ என்று கேட்டவுடன், அடாடா பிரபோ, உன்னை கேட்காமல் நான் ஊர் ஊராய் கேட்டு வந்த நம்பிகள் வரத நடைபெறுகிறது. எப்படி ராமானுஜருக்கு குரு பக்தியோ அதுபோன்று திருக்கச்சி நம்பிகளுக்கும் குருவினிடத்தில் பக்தி உண்டு. ஏனென்றால் திருக்கச்சி நம்பிகள் ஆளவந்தார், அவர் தம் சிஷ்யர் பெரிய நம்பிகள், இவர்களுக்கு சிஷ்யரானவர். எப்படி இவருக்கு மட்டும் இவ்வளவு பெருமை உண்டாயிற்று? வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் பயின்றார் என்றால் அவருக்கு ஆச்சாரியராக ஆளவந்தாரும் பெரிய நம்பிகளும் குறிப்பிடப்படுகின்றார்கள். அந்த ஆளவந்தார் பாதுகைகள் இந்த திருத்தலத்தில் திருமஞ்சன காலத்தில் திருக்கச்சி நம்பிகளுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. இது ஒரு சிறப்பு. ஆளவந்தாருடைய திருவடி ஜோடுகள் என்பதாக அவைகள் இங்கே சுவாமிக்கு திருக்கச்சி நம்பிகளுக்கு திருமஞ்சன காலத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்றன. ஆளவந்தாருடைய சிஷ்யர் பெரிய நம்பிகள். பெரிய நம்பிகள் ராமானுஜருக்கும் ஆச்சாரியர். ஏனென்றால் ராமானுஜர் ஐந்து ஆச்சாரியர்களின் திருவடி சம்பந்தத்தை பெற்றதினாலே அவருக்கு பஞ்ச ஆச்சாரிய பராசிரயர் என்பது திருநாமம். அந்த பெரிய நம்பிகள் திறத்தில் திருக்கச்சி நம்பிகள் தான் காலக்ஷேபம் கேட்ட சமயத்தில் பெரிய நம்பிகளுடைய பசுமாட்டு மந்தையை மேய்க்கும் பொறுப்பை இவர் ஏற்றிருந்தாராம். ஒரு சமயம் மாடுகள் மேய்ச்சலுக்கு சென்று மந்தை வெளிக்கு சென்று திரும்பி வரக்கூடிய காலத்தில் மழை பெய்ய ஆரம்பித்தது. உடனே மாடுகள் மழையில் நனைந்து சற்றே குளிரினாலே அவைகள் உடல் சிலிர்க்க ஆரம்பித்தன. அந்த சமயத்தில் பெரும் செல்வந்தர் குலத்தில் பிறந்த திருக்கச்சி நம்பிகள், ஆனால் செல்வச் செருக்கு துளியும் இல்லாதவர். தன்னிடத்தில் அஜகஜாந்தம் ஐஸ்வர்யம் இருக்கிறது, எதையும் சாதிக்கும் வல்லமை இருக்கிறது என்னும் இருமாப்பு கொள்ளாமல் பெரும் செல்வந்தர் குலத்தில் பிறந்திருந்தாலும் குருவினிடத்தில் பணிந்து கைங்கரியம் செய்யக்கூடிய அந்த திருக்கச்சி நம்பிகள் தன்மீது போர்த்தி இருந்த விலை உயர்ந்த கம்பளி போர்வை, இதற்கு சால்வை என்பது பெயர், அந்த விலை உயர்ந்த கம்பளி போர்வையை எடுத்து மாடுகளுக்கு போர்த்தி விட்டாராம். இது கண்டு பெரிய நம்பிகளும் வியந்தார், ஆளவந்தாரும் வியந்தார். வருடந்தோறும் மாசி மாதம் மிருகசீரிஷ நட்சத்திரம் திருக்கச்சி நம்பிகளுடைய அவதார திருநன்னாளாக கொண்டாடப்படுகின்றது. அந்த அவதார திருநன்னாள் சமயத்தில் பத்து நாட்கள் அவதார மகோற்சவம் நடைபெறுகிறதல்லவா? அந்த சமயத்தில் எட்டாம் திருநாளில் திருக்கச்சி நம்பிகளுக்கு அற்புதமாக மாடு மேய்க்கும் கண்ணனுடைய திருக்கோலம் சாற்றப்படுகின்றது. அந்த எட்டாம் திருநன்னாள் மகோற்சவத்தில் திருக்கச்சி நம்பிகள் மாடு மேய்க்கும் திருக்கோலத்தில் அன்றைய ஒரு தினம் மட்டும்தான் திருக்கோலம் சமர்ப்பிக்கப்படுகின்றது. கண்ணனாக எப்படி பெருமான் அந்த மாடுகளை எல்லாம் மேய்த்து கொண்டு கோபாலனாக சென்றானோ அதே போன்று திருக்கச்சி நம்பிகள் சேவை சாதிக்கின்றார். உள்ளே அவருடைய திவ்யமங்கள விக்கிரகத்தை மூலஸ்தானத்தில் சென்று சேவித்தால் கூட அந்த மூலபீடத்தில் அவருடைய திருவடிவாரத்தில் மாடுகளை நாம் சேவிக்கலாம். இப்படி ஆச்சாரிய பக்தி கொண்டவராய் விளங்கின திருக்கச்சி நம்பிகள் பெருமானிடத்தில் நேரடியாக பேசும் பாக்கியத்தை பெற்ற மகாபூர்ணர்.
பூவிருந்த வல்லியிலிருந்து தினந்தோறும் காஞ்சிபுரத்திற்கு நடந்தே சென்று வரதராஜ பெருமாளுக்கு திருவாலவட்ட கைங்கரியம் செய்யக்கூடிய அந்த மகாபூர்ணர் ராமானுஜருக்கு மாபெரும் ஆறுதலாக இருந்தார். ராமானுஜர் பெரும் துயரத்தில் ஆழ்ந்திருந்த பொழுது அவருக்கு நல்வார்த்தைகள் கூறி ஆஸ்வாசம் செய்தார். ராமானுஜருடைய வெகுமதிப்புக்கு எப்பொழுதும் பாத்திரராக அந்த திருக்கச்சி நம்பிகள் இருந்தார். இப்படியாக தினந்தோறும் சாலையில் சாலை கிணற்றிலிருந்து தண்ணீர் சமர்ப்பித்த வைபவம் நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வப்பொழுது திருக்கச்சி நம்பிகளிடத்தில் சத்சம்பிரதாய விஷயங்களை இளையாழ்வார் அளவலாவிக் கொண்டிருக்கிறார். அதற்குள்ளாக அங்கே யாத்திரை சென்ற யாதவ பிரகாசரின் குழு என்ன ஆயிற்று என்பதை நாம் சற்று கவனிக்கலாமா? ஓர் முக்கிய அறிவிப்பு.